என்ன GGMama, உன் சாதனை நாளுக்கு நாள் ஏறிட்டே போகுது. ஃபர்ஸ்ட் நியூசிலாந்து மூணுக்கு ஜீரோ, இப்ப சவுத் ஆப்பிரிக்கா ரெண்டுக்கு ஜீரோன்னு ஆக்கிட்டோம். ஆனா இந்த கேள்வியை போயிட்டு அவர்கிட்ட கேட்டா அவர் என்ன தம்மா பதில் சொல்றாரு? நான் சாம்பியன் டிராபி வாங்கி கொடுத்தேன், ஏஷியா கப்பு வாங்கி கொடுத்தேன், இப்ப ஏன் வந்து நீ கேள்வி கேட்கிறேன்னு சொல்லிட்டு பிரஸ் மீட்ல கேள்வி கேட்கிறாரு. ரெட் பாலும் ஒயிட் பாலும் ஒன்னா GGMama? நீ ஆடும்போது மட்டும் எப்படி இருந்திருக்கும்? ரெட் பால சேர்க்காதீங்க, ஒயிட் பால சேர்க்காதீங்கன்னு சொல்லிட்டு என்ன மாதிரிலாம் பேசியிருப்பீங்க. ஆனா நீங்க இப்போ கோச்சா இருந்துட்டு இந்த மாதிரிலாம் பேசலாமா? நம்ம டீம் தோத்துச்சுன்னா தோத்துச்சுன்னு ஒத்துக்கங்க. நெக்ஸ்ட் டைம் நாங்க நல்ல காம்பினேஷனோட வரோம், அந்த டீம் காம்பினேஷன் வச்சு நாங்க வின் பண்ண ட்ரை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் இந்த கன்சிஸ்டன்சி ஆடுற பிளேயர்ஸை கரெக்டான ஆர்டர்ல இறக்கி விடுங்க. அதை விட்டுட்டு ஒருத்தனை ஃபர்ஸ்ட் மேட்ச் ஓப்பனிங்கும் அடுத்த மேட்ச் லாஸ்ட் மேட்ச் இறக்கி விட்டீங்கன்னா அவனுடைய ஃபார்ம் என்ன ஆகுறது? போலர்ஸை கரெக்டான நேரத்தில் கரெக்டாக யூஸ் பண்ண கற்றுக்கங்க. எந்த போலர் வேணுமோ அந்த போலரை எடுத்தாதான் நம்ம சீரீஸை வின் பண்ண முடியும். எப்படியும் இந்த வருஷம் டபிள்யூசிசி ஃபைனலை நம்ம ஆட மாட்டோம். இருந்தாலும் பண்ண தவறுலேருந்து தப்பிக்கணும்னா அடுத்த சீரீஸும் நல்லா ஆடணும். ஆனால் GGMama இருக்கிற விக்கெட் நடக்குமா?